கார்த்திகை மாதம் ஆரம்பிச்சிருச்சு. ஐயப்பனுக்கு மாலை போட்டுக்கிட்டு எல்லாரும் சபரிமலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே கேரள அரசாங்கம் சபரிமலையில் பெரிய அளவு வசதிகள் செய்து கொடுக்கலங்கிற ஒரு பக்கம் இருந்தால் கூட, இப்போ பக்தர்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. பம்பை நதியில் நீங்கள் பார்த்து குளிக்கணும், மூளையை தின்னும் அமீபா வந்து நீர்நிலையில் மூலமாக அதிகமாக பரவுது, அதனால் மூக்கை பொத்திக்கிட்டு நீங்கள் முங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அது அவங்க என்ன சொ இன்னும் அடுத்தது இன்னும் சொல்ல என்ன சொல்ல வராங்க, நீங்கள் பம்பையிலேயே குளிக்காதீங்க. அதாவது இது ஒரு விதமான இந்து மதத்தின் மீது, சனாதன தர்மத்தின் மீது ஒரு தாக்குதல். இது இங்க இருக்கிற கழிசடை ஆட்சி மாதிரி தானே அங்கேயும் கழிசடை ஆட்சி. அது எப்படி நீ கழிசடை ஆட்சி?
இல்லை, அது காம்ரேடுகள் ஆட்சி இல்லையா?
காமரேடு தலைமையில் க கழிசடை ஆட்சி, இங்கே கழகத்தவர் தலைமையில் க கழிசை ஆட்சி, கழிசடை ஆட்சி. ரெண்டுமே காக்கு கா. நாவுக்கரசர் நாஞ்சிலார், கலைஞர் கருணாநிதி, அப்புறம் இன்னும்
ம் தளபதியார்.
என்ன சிற்றர் சிந்தனை சிற்பி சிற்றரசு, நாக்கு நா, காக்கு கா, சீக்கு சி. நம்மளும் எதுகை முனையோட சொல்லுவோம். கழகத்தின் இந்த கேடுகெட்ட அரசு, அங்க காம்ரேடின் கேடுகெட்ட அரசு. இவங்களும் அந்த நம்மளுக்கும் காக்கு கா எதுகை முனையோட நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்கல்ல, அதே இதே மாடல் தான் அங்கேயும். நீங்க இங்க வந்து பழனியில, திருச்செந்தூர்ல, மீதி எல்லா ஊர்லேயும், சமயபுரத்துல எப்படி கொள்ளையடிக்கிறது, அங்க வந்து திருச்சூர்ல, பாலக்காட்டுல, சபரிமலையில அங்க எப்படி கொள்ளையடிக்கிறது, அங்க பகவதி ஆட்டுக்கால் பகவதி அம்மன் கோவில்ல எப்படி கொள்ளையடிக்கிறது. இதுக்கு வேற அவங்க பாருங்க பார்ட்னர்ஸ், கற்றாரே கற்றாரே காமுருவருங்கிற மாதிரி அலேலியா பாபு இங்கேருந்து அழைச்சிட்டு போய் நீங்க ஓ எப்படி சார் எப்படி இதெல்லாம் முடியுது அப்படின்னோன்னா அவர் ஒரு மாதிரி சிரிச்சிருப்பார். உனக்கு இதெல்லாம் தெரியல ஜுஜுபி அப்படின்ட்டு தான் அவங்க. இங்கே இவங்க முருக பக்த மாநாடு, அவங்க ஐயப்ப பக்த மாநாடு. இங்கே இவங்களுக்கு சாமியே இல்லை, அங்கே வந்து மதம் ஒரு அபினி. இதில் வந்து எந்த விதத்துலையும் இது கிடையாது. அவங்களும் இப்போ வந்து மாநில கட்சி ஆயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து இந்த வாளையார் செக் போஸ்ட்டுக்கு இந்த பக்கம் வந்துச்சுனாக்கா அவங்களுக்கு ஓட்டு கிடையாது. இவங்களுக்கு வாளையார் செக் போஸ்ட்டுக்கு அந்த பக்கம் போயாச்சுன்னா இவங்களுக்கும் ஓட்டு கிடையாது. அதனால ரெண்டு பேருமே மாநில கட்சி, ரெண்டு பேருமே அடாவடி அரசியல், ஒரு மிருகத்தனமான ஒரு காட்டுமிராண்டித்தனமான வேலைகளை செய்யறதுல ரெண்டு பேருமே குச்ச நாச்சம் இல்லாம செய்யற செய்யறவங்க. அங்கேயும் ஊழல், இங்கேயும் ஊழல். அதனால இன்னும் எப்படி சபரிமலை இன்னும் விட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிறதா நமக்கே ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல். இதுல ஐயப்ப பக்த மாநாடு போட்டோம், நாங்கள் அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம். அங்கே பிஜேபி வளர வளர அவங்களும் வந்து சாஃப்ட் இந்துத்துவா அப்ளை பண்ணுறதுக்கு அங்கே பினராயி விஜயன் கம்யூனிஸ்டுகளும் முயற்சி செய்கிறாங்க. நீங்கள் அந்த மாநாடெல்லாம் போட்டீங்களே, நான் நாகேஷ் ஒரு படத்தில் சொல்லுவார், நாய்க்கு பேர் வச்சியே சோறு வச்சியா அப்படின்னு. மாநாடு போட்டியே நீ அந்த பக்தர்களுக்கு என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுக்கணும்னு யோசிச்சியா? அது கிடையாது. இப்போதான் உனக்கு அந்த அமீபியா இதெல்லாம் வருதா, வைரஸ்லாம் உனக்கு வருதா? இதுக்கு முன்னாடி வரலையா? நேராக யூரினல்லேருந்து எல்லாத்தையும் கொண்டு போய் நான் பார்த்த ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி விட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப்மெண்ட் வந்து நிறையா மாற்றங்கள் வந்திருக்கும். ஆனால் இருந்தால் கூட நீ வந்து என்ன கல்லது ஒரு பார்க்கிங் பாயிண்ட்டை வச்சுருக்காங்க, அங்கே கொண்டு போய் நீ பார்க்கிங்கை வச்சுக்க, நீ இந்த பக்கம் வராத அப்படின்னு சொல்லி ஒரே டார்ச்சர். ஐயப்ப மலை போகிறவனுக்கும் டார்ச்சர். அதில் வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி அண்ணன் நிலகணேசன்ட்ட இந்த டிசம்பர் ஆறு இது இடித்த உடனே, அப்போ நான் சபரிமலை போயிட்டு வந்தோடனே வேனில் எல்லா ஊர்லேயும் கரெக்டாக நீங்கள் கேரளாக்குள்ளே போகணுன்னாலும் சரி, கேரளாலேருந்து வெளில வரணும்னாலும் சரி, கேரளாக்காரங்க இது வாங்கிட்டு இருந்தாங்க, லஞ்சம் வாங்கிட்டு இருந்தாங்க. தமிழ்நாடு போலீஸை விட அப்போ இன்னும் தான் இருந்தாங்க. அண்ணன் நிலகணேசன்ட்டு சொன்னேன், போயிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு உடனே, சரி என்ன நீ என்ன தீர்வு சொல்கிறேன்னு, செக் போஸ்ட்டு முற்றுகையிடும் போராட்டம் வச்சிருவோம் அப்படின்னு உடனே தாராளமாக செய்யலாமேன்னு கோவை மாவட்ட தலைவர், அதுக்கப்புறம் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதி, இதுக்கெல்லாம் ஏற்பாடு செஞ்சு இது பண்ணோடனே அதுக்குள்ளேயே லோக்கலில் தகவல் போய் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டவுன் பிளே ஆயிடுச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா, முப்பது வருஷம் முன்னாடியே பிஜேபி ஒரு முன்னெடுப்பு எடுக்குதுன்னு உடனே ஒரு பின்வாங்க ஆரம்பிச்சாங்க.
ம்
அந்த மாதிரி இப்போ இதுக்கும் ஒரு தீர்வு வரும். ஆனால் இதை தாண்டி இன்னொன்று என்னன்னா, தமிழ்நாடு அரசா இருக்கட்டும் கேரளா அரசா இருக்கட்டும், ரெண்டு பேருக்கும் ஊழல் எப்படி ஒரு ஒத்துமைங்கிறத பார்த்தோம். திடீர்னு நாலு லட்சம் ரூபா கட்டு சீட், நாற்பதாயிரம் ரூபா ஒரு சீட்டுக்கு அப்படின்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் போட்டுது. கேரளா கவர்மெண்ட்டு அப்படியா பஸ் என்னமோ ஓட்டாத, நீ தமிழ் கேரளாலேருந்து இங்கே வந்தாதானே, இல்லை இங்கேருந்து அங்கே போனாதானே, ஏன் போறீங்க, கற்காலத்துக்கு போயிடுங்க பேசாம, ஆம்னி பஸ் எல்லாம் வேண்டாம். ஆம்னி பஸ் பத்தி நீங்க ஆம்னி பஸ்னு உங்க சிந்தனை வேற எங்கேயோ போகுதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, கேரளாவிற்கு பக்தர்கள் சாதாரண
கேரளா கம்யூனிஸ்ட் ஆம்னி பஸ் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஏன் கண்ணு உங்களுக்கு சொருகுது?
இல்லை இல்லை நான் பயணிகள் போகக்கூடிய ஆம்னி
ஏன் என்ன கற்பனைக்குள்ள நீங்க போய் ஏதோ ஒரு கற்பனை சிந்தனையை வயப்படுறீங்களே, ஏன் அது?
பயணிகள் போகக்கூடிய ஆம்னி பஸ்ஸை தான் சொல்றேன் நான்.
இல்ல ஆம்னி பஸ் எல்லாம் இப்ப பழசானா மாதிரி இருக்கே, அதுக்காக கேட்கிறேன் நான்.
அவங்கள பத்தி நான் பேசல.
ஏங்க நானும் பஸ் தாங்க சொல்றேன், நீங்க ஏங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க? தனிநபர் தாக்குதல் நம்ம செய்வோமா? நாம் ஒரு சுயம் சேவகர்கள், பாரத அன்னைக்காக நம்ம நம்மை நாமே அர்ப்பணிப்பதற்காக வந்துள்ளோம். நீங்க உங்களுக்கு வேற ஏதோ யாரோ தப்பா சொல்லியிருக்காங்க, அதை அழிச்சிருங்க. அது coming back to the subject, இந்த ஆம்னி பஸ் எல்லாம் வந்து வரும்போது ஏடாகுடமா ரேட்டு போட்டு வாங்கும்போது அவங்களும் அதை பத்தி பேச்சுவார்த்தைக்கு இது பண்ணல.
இப்பவும் நீங்க தப்பா பேசுறீங்க, ஏடாகடமா ரேட்டு வர்றாங்க. அதாவது இங்கேருந்து போற டாக்ஸ் அப்படின்னு சொல்லுங்க.
அதாங்க சார்ஜஸ் சொல்றேங்க நானு, வக்கரமா யோசிக்க கூடாது.
சரி,
நீங்க வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அந்த மாதிரி இதெல்லாம் நீங்க கூட்டங்கள், உதயநிதி ஸ்டாலின், அப்புறம் அந்த சேலத்துல இருந்து ஒரு அம்மா பேசுறாங்களே, வாசுகியா யாரோ ஒரு அம்மா, அவங்க இவங்களுக்கு சற்றும் செலவுலாம் டாய் அப்படின்னு ஆரம்பிச்சு பேசுவாங்க. அது அந்த கூட்டம்லாம் நிறைய யூடியூப்ல கேட்கறீங்கன்னு நினைக்கிறேன். அந்த தாக்கம் தான். இதுல வந்து சார்ஜஸை பத்தி அவங்களும் நெகோசியேட் பண்ணவே இல்லை, தமிழக அரசும் கவலைப்படல. இவங்க ரெண்டு பேருக்குமே வெறும் கட்டிங் கட்டிங் கட்டிங். அதே மாதிரி கோவில்ல அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு தங்கத்தை திருடணும்னு பார்த்து சபரிமலையில படிக்கட்டுலேருந்து எல்லாத்தையும் சுரண்டுற வழியை பார்த்து அந்த பக்கமும் அவங்க செஞ்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. படித்தவன் சூதும் வாதும் போவான் போவான் ஐயோன்னு போவான்னு பாரதி சொன்னதுக்கேற்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கேரளத்திலும் சரி தமிழகத்திலும் சரி இந்து விரோத, இந்துக்களை அழித்தொழிப்பதையே தன்னுடைய சிந்தனையில் கொண்டு செயல்படும் இந்த ரெண்டு ஆட்சிகளும் மக்கள் துணை கொண்டு அகற்றப்பட வேண்டும். அகற்றினால்தான் ஒரு சாதாரண விஷயம். அதுல நீங்க வந்து முங்கி குளிங்க, நான் அதை நான் தப்பு சொல்ல மூக்க பிடிச்சிட்டு குளி.
இல்லை நமக்கு என்னன்னா இப்போ கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு கோடி பேர் கும்பமேளாவுக்கு வந்தாங்க அப்படின்னு.
அங்க எவ்வளவு பிரமாதமான ஏற்பாடு. இப்ப இருபத்தி ரெண்டு லட்சம் இருபத்தி ஏழு லட்சம் பேர் இப்ப எதிர்பார்க்கறாங்க.
இருபத்தி ரெண்டு
இருபத்தி ரெண்டு நாள்ல ஒரு நாளைக்கு தொண்ணூறாயிரம் பேர் விட போறோம் அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க. உங்களால வந்து ஒரு முப்பது லட்சம் பேரை உங்களுக்கு ஹேண்டில் பண்ண துப்பு இல்லை. உங்களுக்கு அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கும் நீங்க வந்து பிளானிங்கும் எதுவுமே கிடையாது. இதோட நோக்கம் என்ன? உங்களுடைய நோக்கம், அவங்க வந்து அறுபது கோடி பேர் வந்தாங்கன்னா எல்லாரும் இந்த இந்திய நாட்டின் பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம் இதை மதிக்கிறவன், இதை வந்து ப பல ஆயிரம் வருடங்களாக சுமந்து வந்து இன்னும் ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு கடத்த வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனா இவங்க சிந்தனை என்ன?
இதோட ஒளிஞ்சு போயிடணும்.
வெட்டிக்க, இல்ல நீ பால் பவுடருக்கு போயிடு அப்படிங்கிற லெவலில் இவங்க ஒரு புரோக்கரா செயல்படுறதுனால தான் இந்த பிரச்சனை. இந்த புரோக்கர்கள் மக்கள் துணை கொண்டு அகற்றப்பட வேண்டும்.